ஹலோ எவ்ரிவன், அஜித் எடுத்த அதிரடி முடிவு, மீண்டும் ஆதிக்குடன் கூட்டணி, உருவாகும் மார்க் ஆண்டனி டூ. கடந்த ஆண்டு மாபெரும் வெற்றியடைந்த திரைப்படங்கள்ல ஒண்ணுதான் மார்க் ஆண்டனி. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவான இந்த படத்தில் விஷால், எஸ் ஜே சூர்யா இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து மார்க் ஆண்டனி டூ படம் பண்ணலாம் அப்படின்ட்டு விஷால் கூறியிருக்காங்க. ஆனால் அதற்குள் அஜித் படத்தை இயக்கும் வாய்ப்பை ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு கிடைச்சிருக்கு. அதை அறிந்த விஷால் முதலில் அஜித் சார் படத்தை முடித்துவிட்டு நம் படத்தை எடுத்துக்கலாம் என கூறி ஆதிக் ரவிச்சந்திரனை அனுப்பி வச்சிருக்காங்களாம். அதன்படி குட் பேட் அக்லி படத்தை சிறப்பாக எடுத்து முடித்து விட்டாராம் ஆதிக். இவருடைய இயக்கத்தை பார்த்த அஜித் மீண்டும் இவருடன் ஒரு படம் பண்ண வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்களாம். ஆனால் தனக்காக ஆதிக்கை விஷால் அனுப்பி வைத்தது போல் முதலில் மார்க் ஆண்டனி டூ படத்தை முடித்துவிட்டு அதன் பின் மீண்டும் நாம் இருவரும் புதிய படத்தில் கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு அஜித் கூறியிருக்காங்களாம். ஆகையால் குட் பேட் அக்லி படத்தை தொடர்ந்து இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் மார்க் ஆண்டனி டூ படத்தை இயக்க இருக்காங்களாம். அதன் பின் மீண்டும் அஜித்துடன் கைகோர்க்க போறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.